Hi friends, நம்ம இன்றைக்கி ஓல்ட் is gold செக்ஷனில் பார்க்க போகிற படம் 1984 ரிலீஸ் ஆன தமிழ் படம். அவரும் நானும் பள்ளி தோழர்கள். அவருக்கு பாட்டுனா ரொம்பவே உசுறு. சின்ன வயதிலிருந்தே எதையாவது பாடிக்கிட்டே இருப்பார். பழைய பாடல்களையெல்லாம் வரிகள் மறக்காமல் அப்படியே பாடுவாருன்னு நடிகரும் இயக்குனருமான கே பாக்யராஜ் ஆர் சுந்தரராஜனை பற்றி ஒரு பேட்டியில் தெரிவிப்பார். அவருக்கு பாடல்கள் பிடிக்கும் என்பது ஒரு பக்கம், அவர் படத்தின் பாடல்கள் எல்லாம் நமக்கு பிடிக்கும் என்பதுதான் முக்கியம். அப்படி ஆர் சுந்தரராஜன் வசந்தத்தில் ஓர் நாள் பாடலில் இருந்து ஒரு வரியை தேர்ந்தெடுத்தார். வைதேகி காத்திருந்தாள் என்று தலைப்பை வைத்தார். காதலை மையப்படுத்தியும் காதல்களை சேர்த்து வைக்க போராடியதுமான படம் அமைந்ததுதான் வைதேகி காத்திருந்தாள். அந்த படத்தை தான் நம்ம இன்னைக்கு ஓல்ட் is gold செக்ஷனில் பார்க்க போகிறோம். அந்த கிராமத்தில் தண்ணீரை நிரப்பி தோளில் சுமந்து ஊர் மக்களுக்கு தருபவன் வெள்ளைச்சாமி. அவனுக்கு கோயிலும் குளத்தாங்கரையும் தான் வாழ்விடம். அவன் யாரிடமும் பேச மாட்டான், ஆனால் இரவில் பாடுவான். அந்த ஊரில் தான் வசிக்கிறாள் வைதேகி. பரதம் தெரிந்தவள். பாவம், கல்யாணம் நடந்து அரை மணி நேரத்தில் கணவனை பறிகொடுத்தவள். அந்த துக்கத்தை அவளின் அப்பா மதுவில் மறக்கிறார். அந்த கிராமத்துக்கு வருகிறான் இளைஞன் ஒருவன். சொந்தமில்லை, வேலையும் இல்லை. அவனுக்கு ரேஷன் கடையில் வேலை கிடைக்க வைதேகி வீட்டு போஷனில் தங்குகிறான். அமைதியான ஊர், ஆனந்தத்திற்கும் பஞ்சமில்லாத ஊர். வெள்ளிக்கிழமை ராமசாமி என்பவன் ரவுடித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறான். கடைகளில் மாமூல் வாங்குவதுதான் அவனுடைய மாமூல் வாழ்க்கை. அவனின் தங்கை செங்கமலத்திற்கும் அந்த ரேஷன் கடை இளைஞனுக்கும் இடையே காதல் பூக்கிறது. இதனிடையே வெள்ளைச்சாமி கோயில் சுவரில் வைதேகி வைதேகி என எழுதி வைக்கிறான். விஷயம் ஊருக்குள் பரவுகிறது. இதில் ஆவேசமான வைதேகி வெள்ளைச்சாமியிடம் வந்து ஏன் என் பெயரை எழுதின என்று கேட்கிறாள், திட்டுகிறாள், அழுகிறாள். கெட்ட பேர் வந்துவிட்டதே உன்னால் என்று கதறுகிறாள். யார் கேட்கும் போதும் பேசாத வெள்ளைச்சாமி வைதேகிக்காக பேசுகிறான். நான் எழுதினது உண்மைதான், ஆனால் வைதேகி உங்களை நினைச்சு எழுதலன் என்கிறான். பிறகு என்ன, வெள்ளைச்சாமிக்கான ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்கிறது. வெள்ளைச்சாமியின் மாமன் மகள், அவள் பெயரும் வைதேகி. மாமனே கதியென இருக்கிறாள். ஆனால் விருப்பம் இருந்தாலும் அவளை நோகடித்து சீண்டிக் கொண்டே இருக்கிறான் வெள்ளைச்சாமி. வைதேகியை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று அம்மாவிடம் உறுதியாக சொல்கிறான். ஆனாலும் வைதேகியிடம் கடைசியாய் விளையாடுகிறான். அந்த விளையாட்டு வினையாகிறது. விஷம் குடித்து செத்து போகிறாள் வைதேகி. துடித்து கதறுகிறான் வெள்ளைச்சாமி. சொத்து சுகம் வீடு வாசல் என சகலத்தையும் விட்டு விட்டு இந்த ஊருக்கு வருகிறான். ஒரு டம்ளர் தண்ணி இல்லாததால் தான் என் வைதேகி இறந்து போனான், அதனால் தான் இந்த ஊருக்கே தண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கேன் என்று சொல்கிறான். அதை கேட்டு வைதேகி அழுகிறாள். ஒரு சொட்டு தண்ணி இல்லாதனால உன் வைதேகியை நீ காப்பாற்ற முடியல, ஆற்றுல தண்ணி அதிகமாக இருந்ததுனால என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு என்று ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாள் வைதேகி.
இந்த நிலையில் வைதேகி தன் வீட்டில் கூடியிருக்கும் ரேஷன் கடை இளைஞனின் செயல்களால் தன்னை விரும்புகிறானோ என நினைக்கிறாள். ஆனால் அவன் வைதேகியிடம் நானும் செங்கமலமும் காதலிக்கிறோம் என்று சொல்ல இடிந்து போகிறாள். வைதேகியின் அப்பாவும் இறந்து விடுகிறார். விஷயம் ராமசாமிக்கு தெரிய தங்கையை பூட்டி வைக்கிறான். காதலர்களை சேர்த்து வைக்க வெள்ளைச்சாமியை நாடுகிறாள் வைதேகி. வெள்ளைச்சாமியும் வைதேகியும் சேர்ந்து அந்த இளஞ்சோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்தார்களா? வைதேகி நிலை என்ன என்பதுதான் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம். வெள்ளைச்சாமியாக விஜயகாந்த், வைதேகியாக பரிமளம் எனும் புது நடிகை, வெள்ளிக்கிழமை ராமசாமியாக ராதாரவி, இன்னொரு வைதேகியின் அப்பாவாக TS Raghavendra, தைத்து போடப்பட்ட அழுக்கு உடையுடன் பரட்டை தலையுடன் தாடியுடன் விஜயகாந்த் தன் நடிப்பால் அசத்தி எடுத்திருப்பார். சோகமும் சரி சண்டையும் சரி இரண்டிலும் மனிதர் பாய்ச்சல் காட்டியிருப்பார். சினிமாவுக்குள் நுழைந்து 6-7 வருடங்களில் அற்புதமான கனமான கதாபாத்திரம் விஜயகாந்துக்கு கிடைத்தது என்று பாராட்டின பத்திரிகைகள். விதவை கதாபாத்திரத்தில் ரேவதி, அப்படி ஒரு சோக பொருத்தம் அவரின் முகத்தில் நிறைந்திருக்கும். ராதாரவியின் மேனரிசமும் நடிப்பும் அசத்தல். படத்தில் ஆளினால் அழகுராஜா கவுண்டமணியின் கலாட்டாக்களும் பஞ்சமே இல்லை. செந்திலுடன் சேர்ந்து அடிக்கும் லூட்டிகள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றன. கோழி குருடா இருந்தா என்னடா, குழம்பு ருசியா இருந்தா தான் முக்கியம் என்று வசனம் ஏக பாப்புலர். பொய் சொல்லாதீங்கன்னே, இது எப்படினே எரியும்னே என்று பெட்ரமேக்ஸ் காமெடி செந்தில் உடைத்து போட முகம் இருண்டு போயிடுவார் கவுண்டமணி. கோகிலாவின் பெயர்தான் என்று நினைத்து கோகிலாவின் பாட்டி பெயரென புஷ்பாவை புஷ் புஷ் என்று கூப்பிடுவதும், என் புருஷன் தான் என்னை புஷ் புஷ்ன்னு சொல்லுவார் என்று மீனாட்சி பாட்டி சொல்வதும் அப்போது செம ஹிட். லைட்டான கதை, வெயிட்டான திரைக்கதை, சிரிக்க வைக்கும் காட்சிகள், சென்டிமெண்ட் விஷயங்கள், எழில் கொஞ்சும் இயற்கை ஏரியாக்கள், இசைக்கு முக்கியத்துவம் என்பதுதான் ஆர் சுந்தரராஜன் ஸ்பெஷல். இதிலும் அப்படித்தான். 6 பாட்டு தரேன், ஒரு கதையை ரெடி பண்ணிக்கோ என்று இளையராஜா ஆர் சுந்தரராஜனை அழைத்து சொன்னதாகவும், அதுவே இந்த வைதேகி காத்திருந்தாள் படம் என்றும் சொல்லுவார்கள். ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு, இன்றைக்கும் ஏன் இந்த ஆனந்தமோ, மேகம் கற்கையிலே அழகு மலராட, காத்திருந்து காத்திருந்து என ஒவ்வொரு பாட்டும் திரையில் வரும்போது கைத்தட்டி வரவேற்ற ரசிகர்கள் ஏராளம். படத்தின் வெற்றியின் இளையராஜாவின் பங்கு மிக பெரியதுதான். இன்றைக்கு இரவுகளில் பாடல் கேட்போர் இந்த பாடல்களில் ஏதேனும் 2 பாடலையாவது பதிவேற்றி வைத்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஜெயச்சந்திரனின் குரல் மயக்கி போடும் மேகம் கருக்கையிலே பாட்டுக்கு முன்னதாக ஆஹா ஓஹோ ஹே ஹே என்கிற ஹம்மிங்கும் குதூகலப்படுத்திவிடும். TS ராகவேந்திரனின் முதல் படம் இது. அநேகமாக கவுண்டமணியும் செந்தில் கோவை சரளாவின் கூட்டணியில் இது முதலாவதாக இருக்கலாம். தூயவன் தயாரித்தார். பஞ்சு அருணாச்சலம் பட தயாரிப்பில் உதவினார். வழக்கம் போலவே ஆர் சுந்தரராஜனின் இந்த படத்துக்கு ராஜராஜன் ஒளிப்பதிவு, அத்தனையும் குளுமை, ஜிலீர் லொகேஷன். கவிஞர் வாலிக்கு இந்த காலகட்டத்தில் பாடல் எழுதுவது குறைந்திருந்ததாம். யோ பஞ்சு, நீயே இந்த படத்தை தயாரித்து நீயே பாட்டு எழுதுறியா, எங்களுக்கும் வாய்ப்பு குடியா என்று ஜாலியாகவும் உரிமையாகவும் பஞ்சு அருணாச்சலத்திடம் கேட்டார். அவ்வளோதானே, இனிமே நம்ம படத்தில் 2 பாடலாவது உனக்கு கொடுத்துட்றேன், எழுதுங்கனே என்றாராம் பஞ்சு அருணாச்சலம். 5 பாட்டும் கொடுத்தாயா, சம்பளம் அதிகமாக கிடைக்கல என்று இன்னும் சீண்டினார் வாலி. இதையடுத்து பஞ்சு அருணாச்சலம் 2 பாடல்கள் கொடுத்தாலும் 5 பாட்டுக்கு உண்டான சம்பளத்தை கொடுத்தாராம். இதை மேடை ஒன்றில் பஞ்சு அருணாச்சலமே தெரிவித்துள்ளார். ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு என்று பாடலை இன்னும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைமுறையினரும் ரசித்து கொண்டிருக்கிறார்கள். காத்திருந்து காத்திருந்து இந்த பாடலை கேட்டு உருகி கொண்டிருக்கிறார்கள். 1984ஆம் ஆண்டு தீபாவளி திருநாளில் வெளியானது இந்த படம். படம் வெளியாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. நல்ல கதை, சிறப்பான நடிப்பு, அட்டகாசமான காமெடி எல்லாவற்றையும் விட இளையராஜாவின் இசை என்று அமைந்து வெள்ளி விழா நாட்களை கடந்து வெற்றி வாகை சூடினால் வைதேகி காத்திருந்தாள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.